அந்த பென்டிரைவில் உள்ள வீடியோவை மீண்டும் மீண்டும் கவனித்தார் டிடெக்டிவ் அரவிந்த். முகமூடி அணிந்தவன் கழுத்தை சற்று திருப்பியதும் ஒரு பச்சை குறி வெளிச்சத்தில் தெரிந்தது. அந்த ஒரு தடயமே உண்மைக்கு வழிகாட்டும் விளக்காக மாறியது. போலீஸ் நிலையத்தில் அதிகாரிகள் அனைவரும் பதட்டமாக கூடியிருந்தனர். சுவற்றில் புகைப்படத்தை ஒட்டி, இந்த பச்சை குறியே நம்மை குற்றவாளியிடம் கொண்டு சேர்க்கும் என்று உறுதியுடன் கூறினார் டிடெக்டிவ் அரவிந்த். ஆனால் சில கண்கள் இன்னும் சந்தேகத்தோடு அவரை நோக்கியது. இரவு நேர அலுவலகத்தில் எரிந்த டைரியின் பக்கங்களை மீண்டும் புரட்டினாள் ரிப்போர்ட்டர் மாயா. அந்த எழுத்துக்களில் ஒரு குறிப்பு: கைவிடப்பட்ட கிடங்கு, உண்மை அங்கே. இதை பார்த்ததும் ரிப்போர்ட்டர் மாயாவின் தேடல் தீவிரமாய் ஆனது. பாழடைந்த கிடங்கின் கதவை தள்ளி உள்ளே நுழைந்தார் டிடெக்டிவ் அரவிந்த். உடைந்த ஜன்னல்கள், தூசு படிந்த தரை, ஒவ்வொரு மூலையும் மர்ம சுவாசம் விடுவது போல். அவர் டார்ச்சின் வெளிச்சத்தை மெதுவாக சுட்டினார். திடீரென ஒரு சுவரில் பல பச்சைக்குறி வடிவங்கள் வரையப்பட்டிருந்தன. அதில் ஒன்று பென்டிரைவில் வீடியோவில் பார்த்த குறியுடன் ஒத்துப்போயிருந்தது. டிடெக்டிவ் அரவிந்தின் இதயம் வேகமாக துடித்தது. இவன் நம்மை சவாலுக்கு அழைக்கிறான் என்ற உணர்வு அவரை துரத்தியது. கிடங்கிலிருந்து வெளியே வந்த டிடெக்டிவ் அரவிந்தின் பாதையை மறித்தாள் ரிப்போர்ட்டர் மாயா. அவள் கையில் எரிந்த டைரியின் ஒரு பக்கம். அதில் அரவிந்தன் பெயர். ரிப்போர்ட்டர் மாயாவின் கண்கள் இந்த வழக்கில் நீயும் ஒரு ரகசியம் வைத்திருக்கிறாய் என சொல்வது போல் இருந்தது. அவர்கள் வாதாடிக் கொண்டிருக்கையில் மேலிருந்து ஒரு கத்தி கீழே விழுந்தது. ரத்தம் சிந்திய அந்த ஆயுதம் தரையில் ஒலித்தது. இருவரும் அதிர்ச்சியில் மேலே பார்த்தார்கள். இருட்டில் மறைந்திருந்த முகமூடி அணிந்தவன் அவர்களை நேராக பார்த்து கொண்டிருந்தான்.